நான் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தருக்கு கவுன்சிலிங் கொடுத்துருந்தேன். கவுன்சிலிங் வர்றவங்களுக்கு நிறைய தகவல்கள் நான் சொல்லுவேன். அதன் அடிப்படையில் கேட்டு அதை கடைபிடிச்சு நல்ல முறையில் வாழ்ந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கலாம். ஒரு பொண்ணும் ஒரு பையனும் லவ் பண்ணாங்க. லவ் பண்ணது வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. வீட்டுக்கு தெரிஞ்ச உடனே அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணாங்க, அலறி துடிச்சு ரெண்டு பேருமே ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க. அந்த காதலன் அந்த காதலி ரெண்டு பேரையுமே. பெற்றோரை பொறுத்த வரைக்கும் அது இடி இறங்கிய சம்பவம் போல் அது ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம்தான். அது ஒன்று நான் வந்து அது ஒன்றும் அதை கேட்டுக்கிட்டு அப்படியே ஜாலியாகலாம் இருக்க முடியாது, ஒரு துன்பமான விஷயம்தான். நான் கவுன்சிலிங் கொடுத்து அந்த பொண்ணை கண்டுக்க வேண்டாம், அந்த பையனையும் கண்டுக்க வேண்டாம், விட்டுருங்க, நீங்கள் சும்மா இருந்தாலே அது தானாக சரியாயிரும் அப்படின்னு சொன்னேன். கேட்கல. திரும்பவும் போய் டார்ச்சர் பண்ணாங்க. அந்த பிள்ளைங்களை கொண்டு வந்து கவுன்சிலிங் உட்கார வச்சாங்க. எனக்கு தெரிஞ்சிருச்சு கொஞ்ச நேரத்திலேயே, பிள்ளைங்களுக்கு கவுன்சிலிங் தேவையில்லை, இந்த பேரண்ட்ஸுக்கு தான் கவுன்சிலிங் தேவை அப்படின்னு சொல்லி. இது ஒரு சம்பவம் மட்டும் இல்லை, நிறைய சம்பவங்கள் எனக்கு இருக்குது. அதுபோல் காதல் பண்ணுறவங்கள பிரித்து விடணும்னு கொண்டு வந்து என்கிட்ட கவுன்சிலிங் உட்கார வைப்பாங்க. நீங்கள் எல்லாருமே ஒரு விஷயம் தெரிஞ்சாங்க, கண்டுக்காம இருந்தாலே அது தானாக பிரிஞ்சிடும் அப்படின்னு நான் சொல்லலை. பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டார், அலற அறிவுறுத்தல் அப்படின்னு. அலற அறிவுறுத்தல் அப்படிங்கிற நீங்க காமத்துப்பால்ல வந்து களவியல்ல அதிகாரம் அலற அறிவித்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். காதல் பண்ற பையனையோ பொண்ணையோ நம்ம கண்டுக்கிட்டா அதுக்கப்புறம்தான் அவங்களுக்கு அதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா, இனிமே நம்ம லவ் பண்ணா என்ன அப்படிங்கிற மாதிரி உண்டாகும். நீங்கள் எப்பொழுது காதலை பற்றி பழி தூற்றி பேசுகிறீர்களோ அப்பொழுது அந்த காதல் இன்னும் வேகம் பிடிக்குமா? என் காதலை பத்தி நீங்க பழி தூத்தி பேசுறீங்கல்ல, அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் என்ன தோணுமா, என் காதலை பற்றி இந்த உலகில் இருக்கக்கூடிய அனைவரும் பழிதூற்றி பேசுவதால் என் காதல் கைகூடி வருவதற்கான மிகச்சிறந்த வாய்ப்பு இதுவாக இருக்கிறதுங்கிற நம்பிக்கையில அவங்க உயிர் போகாம அவங்க உயிரை பாதுகாத்து வச்சுக்குவாங்களாம். ஒரு காதலனும் காதலியும் எது வரைக்கும், திருமணம் வரைக்கும் அவங்க பாதுகாப்பா இருப்பாங்க. ஒரு லவ் பிரச்சனையை பெருசா பஞ்சாயத்து பண்ணி பேசுறதே அவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பா அந்த காதலனும் காதலிக்கும். ஊருக்குள்ள பல பேர் என் காதலை பத்தி என்னென்னமோ பேசுறாங்கப்பா, நல்லா பேசிட்டு போட்டோம்.
நீங்கள் எல்லாம் என் காதலை பற்றி மோசமாக பேசுவதால் தான் அந்த காதல் என் மனதிலே நிலை நின்று நிற்கிறது அப்படின்னு அந்த காதலனும் காதலியும் நினைப்பாங்களாம். 1141வது திருக்குறள்ல அலறழ ஆறுயிர் நிற்கும், ஆறுயிர் நிற்பாங்களாம். எல்லாரும் அலறி துடிச்சு எல்லாரும் சத்தம் போட்டு என்ன லவ் பண்ணிட்டு அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு ஆக அவாகன்னு இப்படி எல்லாரும் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஆறு உயிர் நிற்குமா? ஒருத்தர் உயிர் ஒருத்தருக்குள்ள இன்னொருத்தர் உயிர் இன்னொருத்தர் கேவலப்படுத்த கேவலப்படுத்த காதல் டெவலப் ஆகும். அலறெழ ஆறுயிர் நிற்கும், அதனை பலர் அறியார் பாக்கியத்தால். பல பேருக்கு தெரியலையா? ஏன் அந்த காதலனும் காதலிக்கும் ஊரே கேவலமா பேசுறது அவங்களுக்கு பெரிய பாக்கியமா. ஏன்னா அவங்க மறந்த காதலை கூட நினைவுபடுத்தி விடுறது யாரு? சுத்தி இருந்து பேசுற ஆட்கள். சொன்னா கேக்குறீங்களா? லவ் பஞ்சாயத்தை விட்டுருங்க சொன்னா கேக்குறீங்களா? யாரு கேக்குறீங்க? யாரு கேக்குறீங்க? ஒரு பொண்ணு ஒரு பையன் பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டான். ஐயா என் மைண்டில் அது ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குன்னு நான் ரொம்ப நம்பினேன், என்னை பிரேக்கப் பண்ணிட்டு வேற பொண்ணை அவன் லவ் பண்ணிட்டான். சரி அவன் நல்லா இருந்துட்டு போகிறான், ஆனால் அவனை என்னால் மறக்க முடியல, எனக்கு மறக்க வைங்க. அதில் ஒரு நியாயம் இருக்குது. அப்போ ஒரு சிட்டிங் உட்கார வச்சு ஒரு தெரப்பி, மைண்டு தெரப்பி பண்ணால் அந்த பொண்ணு அதை மறந்துடுவாங்க. ஒரு கணவர் தன் மனைவி டைவர்ஸ் கேட்டு அப்ளை பண்ணிட்டாங்க, டைவர்ஸ் கேட்குறாங்க. அவர் ரொம்ப பாசமாக இருக்கார், பிரியமாக இருக்கார். ஆனால் அந்த மனைவி டைவர்ஸ் கேட்குறாங்க. எனக்கு பிரிய முடியலை ஐயா, நான் என்ன செய்யறது எனக்கு தெரியல, சொல்லுங்க. கவுன்சிலிங். இதுலலாம் ஒரு நியாயம் இருக்கு. ஒரு பொண்ணு லவ் பண்ண காரணத்தினாலேயே, ஒரு பையன் லவ் பண்ண காரணத்தினாலேயே நீங்க அது ஒரு பிரச்சனையாக்கி அது ஒரு கவுன்சிலிங் ஆக்குவீங்க அப்படின்னா அது பஞ்சாயத்துல தான் முடியும். அது அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லதுதான் அப்படின்னு நான் சொல்லல. மலரென்ன கண்ணால் அருமை அறியாது அலரமக்கு இந்தது இவ்வூர். அலறி அலறி துடிச்சு துடிச்சு அருமையான கண்ணை தாமரை போல கண்ணுடைய அவளை பற்றியும் என்னை பற்றியும் இந்த ஊரு அலறி அலறி பேசி பேசி இன்னும் ஸ்ட்ராங்கா என் மனசுல உட்கார வச்சிருச்சு இந்த ஊரு அப்படின்னு 1142வது திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்றாரு. எத்தனை சைக்காலஜி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். திருவள்ளுவர் சொல்றாரு தெளிவா, அந்த மலர் விழியாள் அவளினுடைய மாண்பை எனக்கு இந்த ஊர் உணர வைக்கிறது. பேசி பேசி எனக்குள்ள இவ்வளவு காதல் இருக்கிறது என்பதை எப்போது தெரிய வருகிறது? இந்த ஊரார் உறவினர்களாம் என்னை பழித்துரைத்து இடித்துரைத்து பேசும்போதுதான் எனக்குள்ளே காதல் கொழிந்து விட்டு தீயாக எரிகிறது அப்படின்னு சொல்லுவாங்களாம் காதலர்கள். இந்த ஊரெல்லாம் என்னை பழித்துரைப்பது, அதாவது லவ் பண்றவங்களை நீங்க பழித்துரைச்சா அவங்க மனசு எப்படி இருக்குமா? இந்த ஊரெல்லாம் பழித்து உரைப்பது எனக்கு மறைமுக உதவியாகத்தான் இருக்கிறது அப்படின்னு நினைப்பாங்களாம். காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன் பாட்டு கேட்டீங்கல்ல, அந்த காதல் வளர்ப்பதற்கு மறைமுக உதவியாக இருக்கும்னு நான் சொல்லவில்லை. அழகான மலர் போன்ற கண்களை உடைய அவளை நான் சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் உற்றார் உறவினர் ஊராருக்கு தெரிந்து விட்டது, அனைவரும் பேச துவங்கி விட்டார்கள், பார்ப்பதற்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த ஊர் எங்கள் காதலை பேசி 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 பேசியே எங்களுக்கு மிகப்பெரிய நன்மை செய்துவிட்டது. ஈந்தது இந்த இவ்வூர், ஈந்தது இவ்வூர்னு முடிக்கிறாரு திருவள்ளுவர். மலரென்ன கண்ணால் அருமை அறியாது அலரமக்கு ஈந்தது இவ்வூர். இந்த ஊர் எனக்கு கொடுத்துருச்சு, நாங்கிட்ட மீட் பண்ணிக்க முடியல, ஆனா பேசி பேசி இந்த ஊர் என்ன பண்ணிருச்சு, எங்களுக்கு காதலை வளர்த்து விட்டுருச்சு. இந்த ஊர் எங்க காதலை பேசி பேசி எங்களுக்கு நன்மை செய்யுது அப்படின்னு காதலனும் காதலியும் சொல்றாங்க. ஒரு பொண்ணு ஒரு பையனும் பருவ வயசுல லவ் பண்ணாங்கன்னா அதை பெரிய விஷயமா நீங்க எடுத்துக்காம விட்டீங்கன்னா அதுவே பாதியில புட்டுக்கிட்டு போயிடும். அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த காதல் போகும், அவ்வளவுதான். அந்த காதல் அதுவும் பாதியில போயிடும், அடுத்த காதல் அதுவும் பாதியில போயிடும். நீங்க ரொம்ப கண்டுக்கிட்டீங்கன்னா அந்த லவ் ஸ்ட்ராங் ஆயிரும், அந்த லவ் ஸ்ட்ராங் ஆயிரும். அந்த காதலை குறை சொன்னீங்கன்னா லவ் ஸ்ட்ராங் ஆயிரும். நீங்க விட்டுட்டீங்கன்னா பிச்சுக்கும். அது கண்டு காணாம விட்டுட்டீங்கன்னா எதுவாக இருந்தாலும் பிச்சுக்கும். கேட்க மாட்டேங்கிறீங்களே, நான் தான் சொன்னேன் இவ்வளவு நாளா கேட்கல. திருவள்ளுவர் சொல்றாரு கேளுங்க, உரா அதோ ஊரறிந்த கவ்வை அதனை பெறா அது பெற்றென்ன நீர்த்துங்கிறார். லவ் பண்ற பையனும் பொண்ணும் லவ் பண்றது ஊரெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அந்த ரெண்டு பேரும் நினைப்பாங்களாம், லவ் பண்ற பொண்ணும் பையனும் காதல் பண்ணும்போது கூட கிடைக்காத இன்பம் இந்த ஊரெல்லாம் பழித்துரைத்து பேசும்போது கிடைக்கிறதே கிடைக்கிறதே. நாங்க லவ் பண்ணுவோம் தான் நினைச்சோம், ஊரு பேசி பேசி திருமணம் செய்ய முடியுமா நாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தோம். கல்யாணத்துல முடியுமா முடியாதா இந்த காதல்னு நாங்க பயந்து பயந்து இருந்தோம். ஊரெல்லாம் பேசி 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 அந்த திருமணம் செய்ய முடியுமாங்கிற எங்களுடைய பயம் போய்விட்டது. திருமணம் கண்டிப்பாக ஆகும் என்கிற நிலை வந்து விட்டது அப்படின்னு அந்த காதலனும் காதலியும் நினைச்சுக்கிறோம். காதலனும் காதலியும் நீங்க ஊரெல்லாம் திட்டுனீங்க, ஏசுனீங்க, பேசுனீங்கன்னா அதான் உரா அதோ ஊரறிந்த கவ்வை அதனை பெறாது. காதலே பண்ணிட்டு கல்யாணம் பண்ண முடியுமோ, பெறாமல் போய்விடுவோமோ, திருமணம் பண்ணாமல் போய்விடுவோமோ, தாலியை கழுத்துல வாங்காமலே போயிடுவோமோ, கல்யாணம் ஆகுமோ ஆகாதான்னு அந்த பொண்ணும் பையனும் தவிச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல ஊரே நீங்க பேசுனீங்கன்னா பெறா அது பெற்றென்ன நிறுத்து. அந்த எண்ணம் இருக்குல்ல, கல்யாணத்துல முடியுமோ முடியாதோ, நம்ம லவ் பண்றோமோன்னு அந்த பொண்ணும் பையனும் பயந்துட்டே இருப்பாங்கல்ல. நீங்க ஊரே கேவலம் பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது ஸ்ட்ராங் ஆயிரும். அது கல்யாணம் எப்படி நம்ம காதல கல்யாணத்துல முடிஞ்சிடும்டா அப்படின்னு ஸ்ட்ராங் ஆயிரும். நான் சொல்லலை, 1143வது திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்றார்.
காதலன் காதலியை பற்றிய அந்த காதலை பற்றி ஊரறிய பேச்சு எழுந்தால் அந்த பேச்சு காதலனும் காதலிக்கும் எப்படி இருக்கும் தெரியுமா? இதுவரை கிடைக்காத காதல் கிடைத்ததாக போகும். இதுவரை மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன, மறைஞ்சு மறைஞ்சு பார்த்துருப்பாங்க. ஊருக்கே தெரிஞ்சிருச்சா, இனிமே டைரக்டா மீட் பண்ணும், அவ்வளவுதான். இதுவரை கிடைக்காத காதல் கிடைக்கும். நான் சொன்னது வரைக்கும் நீங்க கேட்கல. திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, கேட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு 1143வது குறள். இதோட விட்டாரா? என்ன விடுறாரு? கவ்வையால் கவ்விது காமம் அதுவின்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்துங்கிறார். தன்மை இழந்துங்கிறார். ஊரார் அலறி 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 எங்களை தூற்றுகிறார்கள். அவர்கள் அலறி அலறி எங்களை தூற்றும் போது எங்களுடைய காதல் வளர்கிறது. இவர்கள் தூற்றாமல் ஒருவேளை விட்டு விட்டிருந்தால் எங்களுடைய காதல் கொடி, எங்களுடைய காதல் கொடி வாடி போயிருக்கும். இவர்கள் தூற்றுகிற காரணத்தினால்தான் எங்களுடைய காதல் கொடி நன்றாக வளர்கிறதுன்னு சொல்லுவாங்களாம். காதல் ஊரார் பேச்சினால் எங்கள் காதல் வளர்கிறதும்பாங்களாம். இது வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் காதலை வளர்த்தோம். லவ்வர்ஸை நீங்க திட்ட ஆரம்பிச்சீங்கன்னா இதான் நடக்குமா? தாய் தகப்பனோ உற்றார் உறவினரோ சுத்தி உள்ளவர்களோ நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா இதான் நடக்குமா? இது வரைக்கும் நாங்க தான் லவ் பண்ணோம் ரெண்டு பேரும். இப்ப ஊராரெல்லாம் பேசி பேசி எங்களை இன்னமும் லவ் பண்ண வைக்கிறாங்க. இந்த பேச்சு இவங்களுடைய எதிர்ப்பு மட்டும் இல்லைன்னா எங்க காதல்ல ஒரு சுவையே இருக்காது. ரன்னிங், சேசிங், ஃபைட்டிங் இதெல்லாம் இருந்தா தாய் அது ஒரு த்ரில்லா இருக்கு. எங்க காதல் வாழ்க்கை அப்படியே ரகசியமா போயிட்டு இருந்துச்சா, எப்ப பப்ளிக்கா எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சீங்களோ அதுல இருந்து எங்க லவ் லைஃப் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கிறது. இது வரைக்கும் சுவை இல்லாம சப்புன்னு இருந்துச்சியா, உப்பு சப்பு காரம் இல்லாம இருந்துச்சு எங்க காதல். இப்ப தாய் எங்க காதல் மிக பிரமாதமா போயிட்டு இருக்குன்னு ஒரு ஒரு லவ்வரும் சொல்லுவாங்களாம். 1144வது திருக்குறள். கவ்வையால் கவ்விது காமம் அது வென்றேல். நீங்களாம் இல்லை, நீங்க திட்டினதுனாலதான் காதலோட அது இன்றேல் தவ்வெனும் தன்மை இழந்து. இந்த மக்கள்லாம் ஏசி பேசலைன்னா காதலை ஒரு பொண்ணு பையனும் லவ் பண்ணும்போது நீங்க பேசாம விட்டீங்கன்னா அந்த காதலை இழந்துருமா, கொடி வாடி போயிடும். நீங்க திட்டினாதான் அது இன்னும் வளரும். அதனால சொல்றேன் பெத்தவங்களே, நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன் சைக்காலஜிக்கலா, திருவள்ளுவர் சொன்னதை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். பிள்ளைகள் காதலிலே விழுந்தால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளார்கள். 1145வது திருக்குறள்ல வள்ளுவர் சொல்றாரு, கலிதரும் கல்லுண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது.
இப்போ சாராயம் குடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கல்லு குடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கல்லுண்டு மயக்கம் உண்டு, அப்படியே மயங்கி இருப்பாங்களா? கல்லு சாப்பிட்டவங்க மயங்கி இருப்பாங்கல்ல. காதல் வெளிப்பட வெளிப்பட, இப்ப கல்லு குடிச்சிட்டு மயங்க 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 என்ன ஆகும்? திரும்ப திரும்ப கல்லு குடிக்கணும்னு தோணும். அதே மாதிரி காதல் வெளிப்பட வெளிப்பட திரும்ப திரும்ப காதலுக்குள் மூழ்க வேண்டும். காதல் வெளிப்பட வெளிப்பட காதலுக்குள் இனிமையாக இருக்க வேண்டும். ஊராரெல்லாம் திட்டும் போது, அலறி துடிக்கும் போது, ஆபாச வார்த்தைகளால் திட்டி அர்ச்சனை செய்யும் போது இவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கிற வெறி உண்டாகும் அந்த காதலனுக்கும் காதலிக்கும். இது தேவையா? நீங்க சும்மா விட்டாலே ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு மாதத்துல அந்த காதல் பிச்சுக்கிட்டு போயிடும். நீங்க பேசி பேசி தூண்டி விட்டு அது காதல் காதல் வெறியா மாறி இருக்கு. கல்லு குடிக்கிறவங்களுக்கு குடிச்சு குடிச்சு மகிழ்ச்சியாகி அதுல எப்படி ஒரு இனிமை கிடைக்கும், அது போல இந்த காதல் ஊருக்குள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரும் உங்க காதலை பத்தி பேசும்போது நீங்க எல்லாம் திட்டிக்கிட்டு இருப்பீங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்குமா, அது இனிமையாக கல்லுண்டு மயங்குவதை போல காதல் உண்டு அவர்கள் மயங்கி கொண்டு கிடப்பார்கள். மயங்கி கொண்டு. அதான் கலிதொறும் கல்லுண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது அப்படின்னார். 1145வது திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இப்போ பிள்ளைங்க லவ் பண்றாங்களே, அப்போ நாங்கள் கண்டுக்காமன்னா நீங்கள் வாட்டுக்கு சொல்லிவிட்டீங்க, நாங்கள் வாட்டுக்கு சும்மா இருந்தா அந்த பிள்ளைங்க படிப்பு கெட்டு போகாதா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. படிப்பெல்லாம் கெட்டு போகாது, படிப்பெல்லாம் கெட்டு போகாது. அவங்களுக்கு தெரியும் லிமிட், அவங்களுக்கு தெரியும் லிமிட். அப்படிலாம் ஒன்றும் பெருசாக கெட்டு போகாது. அப்படியே கெட்டு போறாங்க அல்லது காதல் பண்றாங்க. காதல் பண்றது ஓகே, ஒன்றும் பெரிய தவறு கிடையாது. பெற்றவங்க தப்பா வளர்த்துட்டீங்கன்னு சொல்ல முடியாது. காதல் வராம இருந்தா தாங்க தப்பு. பருவ வயசுல பண்ணி கூட அழகாத்தாங்க தெரியும். ஏங்க, கிளியோ புறாவோ கரப்பாம்பூச்சியோ புழுவோ பூச்சியோ பன்னியோ எருமையோ கழுதையோ மாடோ என்னமோ ஒண்ணு, எதுவா இருந்தா என்ன, மனுஷனா ஆடோ மாடோ குருவியோ காக்காயோ, எல்லா மனுஷனுக்குமே அந்தந்த பருவ வயசு வரும்போது காதல் உணர்வு அப்படி லைட்டா வந்துட்டு போகும். லைட்டா வரும். வரும்போது விட்டுறணும். ஓவரா டார்ச்சர் பண்ணீங்கன்னா பிரச்சனை. அது ஒன்றும் பெருசாலாம் ஒரு இது ஆகாது. அது நீங்க சில பேர் பயந்துக்கிட்டு என் பிள்ளை இப்படி ஆயிருமோ, என் மகன் இப்படி ஆயிடுவானோ, என் மகன் இப்படி ஆயிடுவாளோ அப்படின்னு நீங்க பேசி பேசி அவங்கள வேண்டாம் வெறுப்பா ஒதுக்கி வைக்கிறீங்களா? லவ் பண்ண பிள்ளைங்கள ஏதாவது ஒன்று சொல்லி பெரிய குற்றமா, என் மகன் இப்படி பண்ணிடுச்சா, என் மகன் இப்படி பண்ணிட்டானான்னு ஒதுக்கி வச்சிடுறீங்களா? அவங்க பாசமும் அன்பும் அவங்கள்ட்ட கிடைக்காம போகுதா? அந்த லவ்வர்ட்டேருந்தா கிடைக்குதா பாசம்? அவங்க அங்க வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப அட்ராக்ஷன் ஆயிடுவாங்க, அட்ராக்ஷன் ஆயிடுவாங்க. கண்டது மண்ணும் ஒரு நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்றுங்கிறாரு 1146வது திருக்குறள்.
அதாவது ஒரு காதலனையும் காதலையும் பத்தி நீங்க ரொம்ப திட்டி பேசுனீங்க, ஊரெல்லாம் அசிங்கப்படுத்தி அவங்களமா அலறி துடிச்சிங்க அப்படின்னா அந்த காதலனும் காதலையும் என்ன நினைப்பாங்களாம், நம்ம அவளை பார்த்தது கொஞ்ச நேரம் தானே. அந்த பொண்ணு நினைக்குமா, நம்ம அவரை பார்த்தது பேசுனது கொஞ்ச நாள் கொஞ்ச காலம் தானே, ஆனா இந்த ஊரெல்லாம் பேசி பேசி இப்ப நம்மளை திரும்ப திரும்ப அவரே நினைக்க வச்சுட்டாங்களே. அந்த காதலனுக்கு காதலி நினைச்சுக்குவாங்களா, அந்த காதலா இருக்கிறதா புருஷன் பொண்டாட்டி அளவுக்கு கொண்டு வர்றதே நீங்க பேசுறது தானா? நான் சொல்லல, திருவள்ளுவர் சொல்றாரு 1146வது திருக்குறள்ல. நானா சொல்றேன்? இந்த நிலா இருக்குல்ல, நிலாவை பாம்பு முழுங்குதுன்னு சொல்லுவோம்ல, நிலவை பாம்பு முழுங்கியதை போல இருக்குமா. ஒரு நிலாவை பாம்பு முழுங்குது, அது மாதிரி இவங்க காதலை ஊரே முழுங்கிருச்சான். நிலவை பாம்பு பிடித்து முழுங்குவதை போல நமது காதலை இந்த ஊரே முழுங்கி விட்டது, இந்த ஊர் முழுக்க பரவி விட்டது. எப்படி நிலாவை பாம்பு முழுங்குனா அது ஒரு பெரிய விஷயமோ, அது எப்படி ஒரு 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 எல்லாரும் வந்து ஒரு ஆச்சரியமா பார்க்குற விஷயமோ, அந்த மாதிரி ஆச்சான். சந்திரனை பாம்பு விழுங்குவதை போல நம்மளோட காதல் என்பது அனைவரும் முழுங்கி விட்டார்கள், எல்லோருக்கும் தெரிந்து விட்டது அப்படின்னு நாம அந்த காதல் என்ன நினைச்சுக்கோ, நம்ம சந்திச்சுக்கிட்டதே சில நாளும் சொற்ப நாள் தானடா, இந்த ஊரெல்லாம் இப்படி பேசி பேசி நம்மளை டெவலப் பண்ணி விட்டானுங்களே அப்படின்னு அவங்க நினைச்சு சந்தோஷம்தான் படுவாங்களாம். ஊரெல்லாம் பரவிருச்சு அப்படின்னா துளி கூட வருத்தம் இருக்காதான். ஒரு நாள் ரெண்டு நாள் அழுவாங்களாம், அப்புறம் அழுவ மாட்டாங்களாம் காதலனும் காதலியும். இத்தனை நாள் நான் சைக்காலஜி சொன்னேன், நீங்க கேட்கல. திருக்குறள்ல திருவள்ளுவர் அப்பயே சொல்லிட்டார், ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டார். ஊரவர் கவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்த நோய். அம்மாவோட பேச்செல்லாம் பெருசா தெரியாதான். அம்மா பேசுனா, அப்பா பேசுனா, அத்தை பேசுனா, மாமி பேசுனா, யாரு வந்து அட்வைஸ் பண்ண காதல் அம் அம் அப்படிதான் நிக்குமா. ஊரவர் கவ்வை, ஊர்ல எவன் பேசினா என்ன, ஊரவர் கவ்வை எருவாக. ஊர்ல உள்ளவன் எவன் திட்டுனாலும் லவ் பண்ற பொண்ணுங்களை பசங்களை லவ் பண்ற பிள்ளைங்களை ஊர்ல உள்ளவனை எவன் திட்டினாலும் அது எருவாக மாறுமா, உரம் போல மாறுமா. அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய். அம்மாவை அப்பாவை திட்டினாங்கன்னா தண்ணி ஊத்துன மாதிரி இருக்குமா. செடிக்கு உரம் போட்டு தண்ணி ஊத்துனா என்ன ஆகும், மேலும் மேலும் வளரும் இல்ல, அப்படி வளர்ந்து போயிருமா. எது? காதல். ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி விட்டார்கள், விரும்பி மலர்ந்த காதல் அது. ஊர் மக்கள் பழிச்சொல் சொல்லுகிறார்கள், திட்டுறதெல்லாம் எருவாகிறது. அன்னையின் கடுஞ்சொற்கள் தண்ணீராக இருக்கிறது. அப்படி தண்ணீர் ஊத்தி உரம் போட்டு வளர்த்த மாதிரி ஆயிடும். சத்தியமா அதெல்லாம் நான் சொல்லல, நான் சொல்லல.
நான் தாயினுடைய தடைச்சொல் சொல்றாரே வள்ளுவர், தாயின் அன்னை தடைச்சொல், அன்னை சொல் நீராக நீளும், நீராக நீளும் இந்த நோய். எந்த நோய்? காதல் நோய். ஊரவர் கவ்வை எருவாக அப்படின்னா என்ன? ஊர்ல உள்ளவங்க திட்டினதெல்லாம் உரமாக. அன்னை சொல் நீராக, அம்மா திட்டுறதெல்லாம் தண்ணி ஊத்துன மாதிரி நீளும் இந்த நோய். இந்த நோய் என்ன பண்ணும்? இன்னும் வளரும், அந்த காதல் நோய் வளரும். 1147வது. கவனமா கேட்டு. ஆம், கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணோன்னே நிறைய பேர் வந்து அதாவது காதலில் பிரச்சனையில இந்த பொண்ணு துடிக்குது, இல்லை இந்த பையன் துடிக்கிறான், அதை மறக்க வைக்கணுங்கிறோம். மைண்டில் அவங்களோட இமேஜ் இருக்கும், இந்த பாஸ்ட் ரெக்கார்ட்ஸ் இருக்கும், பழைய சம்பவங்கள் இருக்கும், அதை ரெக்கார்டாக டிலீட் பண்ணலாம். அதான் மொத மொத ஒரு பிள்ளைய லவ் பண்ண ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை திட்டி அதை ரொம்ப பாடாப்படுத்தக்கூடாது. அதை நீங்கள் கவுன்சிலிங் கூட கொண்டு வாங்க, அதை பற்றி ஒன்றும் பெரிய அது கூட தப்பு கிடையாது. நீங்கள் திட்டி துன்பப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறீங்களா இந்த பிள்ளைங்களை, அதுதான் தப்பு. பெற்றவங்களுக்கு சொல்கிறேன், அது பண்ணாதீங்க. அது பிள்ளை லவ் பண்ணிட்டு இருக்குதுங்க, இப்பெல்லாம் படிக்கணுங்க, பாடம் படித்து நல்லா முன்னேறணுங்க, அந்த காதலை மறக்க அடிக்கணும், அது ஓகே, அது கூட பரவாயில்ல. ஆனால் அந்த காதலை திட்டி திட்டி எந்த நேரமும் துன்பப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அந்த காதலனை பற்றி இந்த காதலிக்கிட்ட, இந்த காதலியை பற்றி அந்த காதலன்கிட்ட, அவங்க கேரக்டரை பற்றி ரொம்ப கேவலமா மோசமா சொல்லி சொல்லி ஏதாவது வார்த்தைகளை சொல்லி நீங்கள் காயப்படுத்தி குத்தி கிழித்து கொண்டே இருந்தால், குத்தி கிழித்து கொண்டே இருந்தால் எப்படி இருக்குமா? நெய்யால் எரிநுதுப்போம் அப்படி இருக்குமா? அதாவது எரியிற நெருப்ப நெய்யால அணைக்க முடியுமா? நான் கேட்கிறேன் உங்களை, முடியுமா? முடியுமா உங்களால? எரியிற நெருப்ப நெய் கொண்டு அணைக்க முடியுமா? அதுக்கான வாய்ப்பு துளியாவது இருக்கா? துளி அளவாவது இருக்கா? உங்களை தான் கேட்டேன், தலையிலேயே ஆட்டி விட்டீங்கன்னா நான் இப்ப சரியா இல்லையா நான் தெரிஞ்சுக்கிருவேன். எரியிற நெருப்பை நெய்யை ஊத்தி அணைக்க முடியுமா முடியாதா? அவ்வளவுதான் கேள்வி. முடியாது, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை. எரியிற நெய், எரியிற நெருப்புல நெய்யை கொண்டே ஊத்துனா ஆகும்? இன்னும் பத்திக்கிட்டு தெரியும். நீங்க திட்டுறது அப்படிதான் இருக்குமா? நெய்யால் எரிநுதுப்போம் என்றற்றால் கவ்வையால் காமம் நுதுப்போம் எனல். திருவள்ளுவர் சொல்றாரு 1148வது திருக்குறள். அலறி துடித்து கொண்டு நீங்கள் ஊரார் பழி சொல்லை சொன்னால், ஒரு காதலன் காதலியை பார்த்து நீங்கள் திட்டினால், ஏசினால், அமில சொற்களை அமங்கலமாக தூக்கி அவர்கள் மேலே நீங்கள் வீசினால் அவர்களுடைய காதல் உணர்வு பயந்து அடங்கி ஒடுங்குமா? ஒடுங்காது. எரிகின்ற தீயை நெய்யை ஊற்றி அணைப்பதற்கு முயற்சி செய்வது போலத்தான் நீங்கள் அமில வார்த்தைகளை தூக்கி பேசுவதுன்னு சொல்றாங்க திருவள்ளுவர் சொல்றார்.
ஊராரினுடைய அலறல் கேட்காது, தாய் தந்தையினுடைய அலறல் காதிலே கேட்காது. நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் நெய்யை ஊற்றுவதை போல நெருப்புல அவங்களுடைய காதல் தீயில நெய் ஊத்துறீங்கன்னு அர்த்தம். அணைக்க முடியாது, வாய்ப்பே இல்லை. அதனாலதான் லவ் பண்ற பிள்ளைகளை ரொம்ப பெருசா வீட்டுல மானங்கெட பேசாதீங்க, ஏசி பேசி துட்டி துன்புறுத்தாதீங்க. சாப்பிடாத, அதை பண்ணாத, இதை பண்ணாத, எருமை குடும்ப கௌரவத்தை கெடுத்துட்டி, அதை என்ன பண்ணுச்சு உங்க பிள்ளை? ஒரு 20 வயசுல ஒரு பயலையோ ஒரு பொண்ணையோ ஏதோ உங்க பிள்ளை லவ் பண்ணிடுச்சு, இவ்வளவுதானே. இது வேறதான் கவுன்சிலிங் வாங்கிங்க எல்லாம். 25 வயசு 22 வயசுல கல்யாணம் வேணான்னுச்சுன்னா என் பிள்ளைக்கு லவ்வே தெரிய மாட்டேங்குது, லவ் பண்ணியாவது யாராவது நான் கல்யாணம் பண்ணேன்னு சொல்லிட்டேன், என் பிள்ளை லவ்வே பண்ண மாட்டேங்குது, நான் எந்த மாப்பிள்ளை எந்த பொண்ணு பார்த்தாலும் என் பிள்ளை கல்யாணமே பண்ண மாட்டேங்குது. இது ஒரு மக்கள், இது ஒரு டைப்பு. என் நிலைமை பார்த்தீங்களா, என் பிள்ளைக்கு லவ் பண்ணவே தெரியல அப்படின்னு ஒரு கவுன்சிலிங்க்கு பேரண்ட்ஸ் அழைச்சிட்டு வராங்க. என் பிள்ளை லவ் பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு ஒரு செட் ஆஃப் பேரண்ட்ஸ் அழைச்சிட்டு வராங்க. இப்போ எனக்கே என்ன நினைச்சு நாம நம்ம இப்போ என்ன எதுக்கு தான் நம்ம கவுன்சிலிங் கொடுக்குறோன்னு நானே வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோட நோக்கம் என்னன்னா, உங்களுடைய பிள்ளைகள் வீட்டிலே அவர்களுக்குள்ள காதல் அரும்பு உண்டானால் அது மலர்ந்தால் அது மலர்ந்து விட்டு போகிறது. கண்டும் காணாமல் இருந்து விட்டு போங்கள். ஒரு பூ மலர்ந்தால் உதிரத்தான் வேண்டும், அது ஆட்டோமேட்டிக்கா உதிரும். விட்டு போங்க, விட்டு போங்க. காதல் வந்தாதான் அவங்களுக்கு மைண்டு நல்லா இருக்குன்னு அர்த்தம். பிசிக்கலி அவங்க ரெடி ஆயிட்டாங்க, மென்டலி அவங்க ரெடி ஆயிட்டாங்க காதல் வரும் பொழுது. அதுக்கப்புறம் காதலுக்கு பிறகு அவங்க சோசியலி ரெஸ்பான்சிபிளாக ரெடி ஆவாங்க, சோசியலி ரெடி ஆவாங்க. அதுக்கப்புறம் மாரலி அவங்க ரெடி ஆகணும், அப்புறம் எக்கனாமிக்கலி ரெடி ஆகணும். இது எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் தான் அவங்க வந்து 14, 15, 16 அந்த வயசுக்குள்ள காதல் உண்டாயிருது, காதல் வந்துடுது. அப்போ என்ன அர்த்தம்? உடம்பு ஏஜ் அட்டன் ஆகி வந்துருச்சா, உடம்பு ரெடி ஆயிருச்சு, பிசிக்கல் ரெடி ஆயிருச்சு. 18 வயசுக்குள்ள மென்டல் ரெடி ஆயிரும், பிசிக்கலி மென்டலி ரெடி. அதுக்கப்புறம் சமூக அடிப்படையில் ஒரு கல்யாணம்னா என்ன, குழந்தை பெற்றுக்கிறதுனா என்ன, நம்ம இப்படி வாழ முடியுமா, எல்லாரோடையும் சொந்த பந்தத்தோட வாழணுமே இருக்கணுமேனு சோசியலே அவங்க ரெடி ஆகணும். அதுக்குள்ள ரெண்டு காதல் வந்துட்டு போயிருக்கும். பிசிக்கலி மென்டலி ரெடி ஆகணும்னா காதல் வந்துடும். அதுக்கப்புறம் சோசியலி ரெடி ஆகணும் சமூக அமைப்புல. அப்புறம் மாறல், சுய நீதி, சுய ஒழுக்க முறைகள், டிசிப்ளின், அதுல மாரலி அவங்க ரெடி ஆகணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக எக்கனாமிக்கலி அவங்க ரெடி ஆகணும். கல்யாணம் பண்ணால் காசு பணம் வேணும், வாழணும், வீடு வாசல் இதெல்லாம் வேணும், சம்பளம் வேணும், வருமானங்கள், அதை பற்றி யோசிக்கணும் எக்கனாமிக்கலி. இந்த 5 செட்டப்பில் அவங்க ரெடி ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க மேரேஜுக்கே போவாங்க. நீங்கள் ரெண்டாவது செட்டப்லேயே நீங்கள் எதிர்த்துறீங்களா, வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிடுறாங்க. இதான் நடக்குது கதை.
அவங்க பிசிக்கலி மென்டலி ரெடி ஆகணும்னா லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சோசியலி ரெடி ஆகுறாங்கல்ல, அந்த டைம்ல ரெண்டு லவ் பிரேக்கப் ஆயிரும். அப்புறம் மாரலி ரெடி ஆகுறாங்கல்ல, அந்த காதலரை இவங்க எப்படிப்பட்டவங்களா அப்படிப்பட்டவங்களா யோசிப்பாங்க. அப்புறம் மைண்டு சொல்லும், இல்லை நம்ம ஏன் லவ் பண்ணிட்டு அப்பா அம்மா சொல்ற பையனையே பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்புறம் சொல்லும். அதோட அவங்க பிரேக்கப் பண்ணிட்டு வீட்டில் சொல்லிடுவாங்க, கல்யாணம் பண்ணி நீங்களே வச்சிருங்கன்னு. எப்போ சொல்லுவாங்க? எக்கனாமிக்கலாக அவங்க ரெடி ஆனதுக்கப்புறம் அவங்களே உங்க பொண்ணோ உங்க பையனும் அவங்கள்ட்ட வந்து கல்யாணம் பண்ணுவீங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பொண்ணும் அப்படி பார்த்து கல்யாணம் பண்ணுவீங்க. இல்லை அது வரைக்கும் பொண்ணையும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க, தேடிக்கிட்டு இருங்க. நீங்க 2 வருஷம் 3 வருஷம்னு தேடினா தான் பொண்ணு நல்ல பொண்ணு நல்ல பொண்ணு கிடைக்கும். தேடிக்கிட்டு இருங்க. உங்க பொண்ணோ பையனோ கல்யாணம் வேணும்னு சொல்லும்போது அன்னைக்கு பிடிச்ச கல்யாணத்தை பண்ணி வைங்க. எக்கனாமிக்கலி ரெடி ஆனோன்னு 5 ஸ்டெப்ல ரெடி ஆகணுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்குள்ள 4-5 காதல் வந்துட்டு போகத்தான் செய்யும். அந்த காதல் தான் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸு, அனுபவமே அதுதான். இதெல்லாம் நான் சொல்லும்போது உங்களுக்கு கேட்கறது கஷ்டமா இருக்குல்ல. நான் சொல்றத இப்ப கேட்டு நீங்க செயல்படலைன்னு வச்சுக்கோங்க, உங்க பிள்ளைங்க லவ் பண்ணும்போது நீங்க திட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பிள்ளை வீட்டை விட்டு போயிருமே. அது அதை விட கஷ்டம் இல்லையா? அது அதை விட கஷ்டம் இல்லையா? யோசிக்கணும். இத்தனை நாள் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு யார் சொல்றா? திருவள்ளுவரே சொல்றாரு. அவ்வளவு பேசக்கூடாதான், அலறக்கூடாதான், அலறி துடிக்கப்படாதான். 1149 திருக்குறளை சொல்றாரு. அலர்நான ஒன்பதோ அஞ்சலோம்பு என்றார் பலர்நான நீத்த கடை. பலர்நான நீத்த கடை. அது அந்த லவ் பண்ற பையனோ பொண்ணோ சொல்லுவாங்களாம், நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், பயப்படாத, நான் உன்னை பிரிய மாட்டேன், நான் உன்னை பிரியவே மாட்டேன். எப்ப சொல்லுவாங்களா? இது போல சண்டையோ வம்போ வந்தால் ஊரெல்லாம் அலறி துடித்து அந்த காதலனையும் காதலியையும் துடிதுடிக்க வார்த்தைகளை கொண்டு சொல்லம்புகளை கொண்டு அவர்களுடைய இரண்டு பிஞ்சு இதயங்களினுடைய இருதயத்திலே ஈட்டியை சொல்லம்புகளை இறக்கி குத்தி அவர்களுடைய இருதயத்தை நீங்கள் இரண்டாக குருதி கொட்டும் வரை நீங்கள் கிழித்த பிறகு அவங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்களாம் ஒருத்தருக்கு ஒருத்தர், எல்லாம் பேசட்டேன், நம்மளை யாரெல்லாம் திட்டினானோ திட்டினவெல்லாம் வெக்கப்பட்டு தலை கீழே போடும்படி நம்ம வாழ்ந்து காட்டுவோங்கிற வெறி அதுக்கப்புறம் உண்டாகி, உன்னை நான் ஒருபோதும் பிரிய மாட்டேன், பயப்படாதே என்று வாக்குறுதியை தருவார்கள். ஊரே நாணும்படி, ஊரே வெட்கப்படும்படி நாம் ஊருக்கு முன்னால வாழ்ந்து காட்டுவோங்கிற வெறியே அப்பதான் வரும். இது தேவையா? இது தேவையா? நம்ம வாழ்ந்து காட்டித்தான் ஊரை வெக்கப்பட வைக்கணும். நம்ம வெக்கப்படலாமான்னு காதலனும் காதலியும் ரெண்டு பேரும் பேசிக்கிடுவாங்களாம். கொத்தும் புறாவும் கொத்துங்கிளியும் கோவை பழமும் பேசிக்குமா, ரெண்டும் பேசிக்குமா.
கொத்துங்களையும் அந்த கோவை பழத்தையும் நீங்க தான் பேசி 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 வீட்டை விட்டு ஓட வச்சதே நீங்க தான். ஒருத்தர் ஊரை விட்டு ஓடுறாங்கன்னா அவங்கள யார் யாரோ அசிங்கப்படுத்தியிருக்காங்கன்னு அர்த்தம், அல்லது அசிங்கப்படுத்திடுவாங்களோன்னு பயம் இருக்குன்னு அர்த்தம். அலறி துடிக்கும் பெற்றோர்களுக்காகவும் ஊராருக்காகவும் உற்றார் உறவினருக்காகவும் திருவள்ளுவர் இன்னும் ஒரு திருக்குறள் கடைசியாக சொல்லியிருக்கிறார். 1150வது குறள். தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கவ்வை எடுக்கும் இவ்வூர். பாருங்க, அந்த காதலனுக்கும் காதலிக்கும் நீங்க எல்லாம் திட்டினீங்கன்னா என்ன தோணுமா, நம்ம விரும்பின நபரை பத்தி தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்ம விரும்பின நபரை தான் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்காங்க, நாம அவங்கள கைவிட்டா அவங்களுக்கு அது அசிங்கமாயிரும், நாம அவங்கள கைவிடலாமா? கைவிடக்கூடாது. ஊரார் உற்றார் உறவினர் இவ்வளவு தூரம் அலறி துடிக்கிறாங்க. என்னுடைய காதலர் அவர் விரும்பும் போது என்னை கட்டாயமாக திருமணம் செய்வார். ஏன்னா எல்லாரும் அலறி துடிச்சு அவமானப்படுத்திட்டாங்க. இதுக்கு மேல அவங்க வேற யாரையும் அது காதல், இந்த காதலனோ காதலையும் நினைப்பாங்களே, அந்த ஊரெல்லாம் தெரிஞ்சு வச்சே எல்லாரும் அசிங்கப்பட்டாங்களே, இனிமே அந்த பொண்ணும் அந்த பையனும் வேற யாரையும் கல்யாணம் பண்ண முடியுமா? முடியாது இல்ல. நம்ம லவ்வர் நம்மளை ஏமாத்திடுவாங்களோ என்னமோன்னு கூட நமக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. இப்ப ஊரெல்லாம் தெரிஞ்சு அசிங்கமாயிருச்சு, இனிமே என் லவ்வர் என்னை விட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணம் உண்டாயிரும். நான் விரும்பிய அவரை நான் பற்றுவேன், பற்றி பிடிப்பேன். ஏனென்றால் நான் விரும்பிய அவரை பற்றி தான் இந்த ஊரையே பேசுகிறது. என் காதலரும் நானும் விரும்பிய போது திருமணம் செய்வோம். அவர் விரும்பும் போது என்னை திருமணம் செய்வார். விரும்பியது விரும்பும்படி நடக்கும். நான் விரும்புகின்ற அவரை கரம் பிடிப்பேன். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த ஊரு, உற்றார் உறவினர். இனிமே பேசுவீங்க, திட்டுவீங்க யாரையாவது? இனிமே திட்டுவீங்க யாரையாவது? திட்டுனா இதான் நடக்கும். இதைத்தான் உளவியல் ரீதியா உங்களுக்கு சொல்றோம். கவனமா இருங்க, கவனமா இருங்க. காதலிக்கும் பிள்ளைகளை சற்று கவனம் கொடுக்காமல் நீங்கள் விட்டுவிட்டால் அந்த காதல் தானாகவே ஒரு முறிவு பாதைக்கு, தானாகவே ஒரு பிரிவு பாதைக்கு, A4 sheet ரெண்டா கிழிவது போல அந்த காதல் அப்படி அப்படி கிழிஞ்சு போயிடும். சும்மா கிளிதான். நீங்க தான் டச் பண்ணி டச் பண்ணி என்ன பண்றீங்க, அந்த காதலை டெவலப் பண்ணி விடுறீங்க. அதை நீங்க விளங்கி புரிஞ்சா சந்தோஷமா இருக்கலாம், நல்லா இருக்கலாம். விட்டுருங்க பிள்ளைகளை, அது அது தானா எல்லாமே சரியா போயிடும், தானா சரி.